கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பரிசுத்த ஓய்வினால் அன்பின் வாழ்த்துக்களோடு கூட தேவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் வழிநடத்தலும் இந்நாளில் இனி வரும் நாட்களிலும் நமக்கு உண்டாவதாக. ஆமீன். பிரியமானவர்களே, பரிசுத்த மாற்கு இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு சற்று முன்னால் சொல்லிய வார்த்தைகளை மாற்கு 16:15 நாம் அழகாக கோடிட்டு காட்டுகிறார். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும்போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மவுனமாய் இருக்க வேண்டாம் என்று பார்க்கிறோம். இங்கிலாந்து நாட்டில் பிரபல ஊழியரான டி. எல். மூடி அவர்கள், இங்கிலாந்து நாட்டின் பிரபல ஊழியரான டி. எல். மூடி அவர்கள் மிகப்பெரிய கூட்டம் ஒன்றில் பிரசங்கித்து விட்டு வீட்டுக்கு திரும்ப போனார். மிகவும் களைப்பாக இருந்தார். நேராக படுக்கைக்கு சென்றார். மிகப்பெரிய பிரசங்க மேடையிலே பிரசங்கித்து ஜனங்களுக்கு இயேசுவின் அன்பை கூறிய பின்பு அவர் படுக்கைக்கு சென்றார். ஒரு சோர்வோடு கூட படுத்தார். படுக்கைக்கு சென்று படுத்தார். நடு இரவிலே யாரோ தன்னை தட்டி எழுப்புவது போல உணர்ந்தார். ஆவியானவர் தான் அவரோடு கூட பேசினார். மகனே, நீ 1000 பேருக்கு சத்தியம் சொல்வது எனக்கு மகிழ்ச்சிதான். ஆனால் உனக்கு வேலைக்காரனாக இருக்கும் ராபர்ட்டிற்கு என்னை பற்றி கூறினாயா? டி. எல். மூடியுடைய வேலைக்காரராக இருந்ததான ராபர்ட்டை குறித்து அங்கு தேவன் அவரோடு கூட பேசுகிறார். அதற்கு மூடி, எனதருமை ஆண்டவரே, மிகப்பெரிய ஊழியத்தை செய்துவிட்டு களைப்பாக இருப்பதை நான் உணர்கிறேன். ஆகையால் நீர் அறிவீர் அதையும். ஆயினும் காலையில் எழுந்தவுடனே முதல் வேலையாக ராபர்ட்டிற்கு சத்தியத்தை கூறிவிடுவேன். நீர்தான் இரட்சகர் என்னும் அவர் அறிய அவனுக்கு இதை நான் சொல்லிவிடுவேன், அதை அறிந்து கொள்வான் என்று கண்களை மூடினார். மீண்டும் மீண்டும் ஆவியானவர் எழுப்பியும் அதே பதிலை கூறி தூக்கத்தில் ஆழ்ந்து போனார். அந்த பிரசங்கியார் டி. எல். மூடி தன்னுடைய சரீர களைப்பாலே அவர் களைத்து உறங்கிவிட்டார்.
காலையில் 5 மணிக்கு எழுந்தவுடனே ராபர்ட்டிற்கு இயேசுவை பற்றி சொல்வதற்கு ஆயத்தமானார். நேரம் கடந்ததே தவிர ராபர்ட்டை காணவில்லை. வழக்கமாக வரும் நேரத்திற்கு வரக்கூடியவன் வரவில்லையே என்று எண்ணியபடியாய் இருந்தார். சமையலறையில் நோக்கி அவர் ஓடினார். அந்தோ பரிதாபம், தேநீர் தயாரிக்கச் சென்ற வேலைக்காரன் மின்சாரம் தாக்கப்பட்டு இறந்து கிடந்தான். தேம்பி அழுதார். ஆயினும் மாண்டவன் திரும்பி வருவானோ? வரமாட்டான். கொடுக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்தாமல் போனாரே என்று அவர் மிகவும் மனம் வேதனையும் கஷ்டப்பட்டார். அன்று முதல் மூடி சத்தியத்தை சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டதோ, எப்பொழுதெல்லாம் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உண்டானதோ, அதை தாமதமில்லாமல் சத்தியத்தை கூறி ஏராளமான ஆத்துமாக்களை கர்த்தரிடத்தில் வழிநடத்தினார். காலம் மிக குறுகியது. செயல்படும் வேலை வந்தது. நிழலை போல் தாண்டி போகிறது. வருகையின் அறிகுறிகள் நம்மை அதிர்ச்சியடையச் செய்கிறது. ஒன்று செய், நன்று செய், இன்றே செய், இப்பொழுதே செய் என்றும் எச்சரிப்பை அறிவோம் அல்லவா? பவுல் அடிகளார் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் கொரிந்தியர் 9:16 சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு அது ஒன்றுமில்லை, அது என் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று அவர் சொல்லுகிறார். பிறருக்கு சுவிசேஷம் அறிவிப்பது நம் கடமை, நம்மேல் விழுந்த கடமை அது. அதை செய்துவிட்டால் சந்தோஷம், செய்யாவிட்டால் ஐயோ என்று வேதம் எச்சரிக்கிறது. நாம் சுவிசேஷத்தை அறிவிப்போமா? கர்த்தர் ஓய்வு நாளை நம்முடைய வாழ்க்கையிலே அனைவருக்கும் சந்தோஷத்தாலும் சமாதானத்தாலும் இருப்பவராக. பிரியமானவரே, நாம் எப்படியாக ஒருவர் மூலமாக சுவிசேஷத்தை அறிந்து ரட்சிக்கப்பட்டு அந்த சமாதான சந்தோஷத்துக்கு நேராக கடந்து வந்திருக்கிறோம், அதுபோல கிறிஸ்துவை அறியாத நபர்களும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள நம்மால் இயன்ற மட்டும் அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்போம். அது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. நாம் அதிலே காலதாமதம் தாழ்த்துவோமானால் நாம் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ளவே முடியாது. அதனாலே தொடர்ந்து வேத வசனத்தை வாசிப்போம். நாம் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை மற்றவர்களுக்கும் அறிவிப்போம், பகிர்ந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.